ஹாய்ங்க, நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னா இங்கே பாருங்கங்க, பெரிய சிவபெருமானை பார்க்க வந்திருக்கேன். அழகாக இருக்கார் பாருங்க. ஐம்பத்தி நாலு அடி வந்து உயரம், ஐந்தடி உள்ளார சின்ன சிவபெருமானும் அதை சுற்றி வரலாம். மூணு சுற்று சுற்றுற மாதிரி உள்ளாரையும் ரெண்டு சுற்று, வெளிலேயும் அவரை பெரிய லிங்கத்தை சுற்றி வர மாதிரி அவ்வளோ அமைப்பாக சூப்பராக கட்டியிருக்காங்கங்க. இதை கட்டுறதுக்கு பத்து வருஷம் ஆயிட்டான். அவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க. போன வருஷம் தான் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த சிவன் ராத்திரிக்கு இந்த சிவபெருமானை இந்த லிங் போய் பார்த்துட்டு வாங்க. இது எங்கே இருக்குன்னா மாயவரம் பெருஞ்சேரி தாருகாவனம் அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்குது. இது வந்து மாயவரம் மாயவரத்துலேருந்து சென்று மங்கைநல்லூர் அப்படிங்கிற ஊருக்கு போய் சாவடி அப்படி என்ற இடத்துல வந்து திரும்பணும். அப்படி எய்த்தாப்புல இருக்குது, பஸ் ஸ்டாண்டுக்கு எய்த்தாப்புல இருக்குது இந்த சிவபெருமான். இது வந்து ஈஷா கோயிலில் உருவமாக இருக்காங்க இல்லையா, அது மாதிரி இங்கே வந்து லிங்க வடிவில் அவ்வளோ சிறப்பாக இருக்காங்க. இதோட இதோட வந்து சிறப்பு என்னன்னா, நாற்பத்தெட்டாயிரம் சித்தர்கள் வாழ்ந்த இடம். அவங்க வந்து தவம் புரியும் போது அவங்க வந்து சிவபெருமானும் பெருமாள் வந்து இவங்களை வந்து பார்த்துருக்காங்க. சி நான் தான் சிவன் அப்படின்னு சித்தர்கள்லாம் வந்து கர்வமாக இருக்கும்போது அவங்கள்ட்ட வந்து ஒரு திருவிளையாடல் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து யாகம் வளர்த்து, சித்தர்கள் யாகம் வளர்த்து சிவனே வந்து எதிர்த்திருக்காங்க. எதிர்க்கும்போது அவர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யாகம் வளர்த்து விலங்குகளையாக ஏவி விட்டுருக்காங்க சிவன் பெரும் சிவபெருமான் மேலே. அப்போ வந்து சிவன் வந்து யானை யானை உருவத்தை ஏவி விடும்போது அவர் யானையை உரித்து மேலாடையாக அணிவித்து அப்படியே நடனமாடும்போது காட்சியளிக்கவும் சித்தர்கள்லாம் வந்து இவங்க தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் கடவுள் அப்படின்னு அவங்க எல்லாரும் வந்து வணங்கினாங்க. அதனால் அந்த கோயில் ரொம்ப விசேஷமான கோயில், சூப்பராக இருக்குது. அவ்வளோ அமைப்பாக கட்டியிருக்காங்க. புது கோவில். அதை கட்டுனவங்க பேர் வினோத்குமார் வினோதினி அப்படிங்கிறவங்க வந்து இந்த கோயிலை வந்து சிறப்பாக கட்டியிருக்காங்க. அங்கே வந்து மாட்டு தொழுவம் அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. மாடு, குதிரை, நாய் அனைத்தும் அவ்வளோ அழகாக இருக்குது. ராஜஸ்தான்லேருந்து வந்திருக்குங்க மாடெல்லாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த கட்டை மாடெல்லாம் அழகாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இது எப்பொழுதும் டெய்லியும் திறந்துருக்கும். எல்லாரும் போயிட்டு வாங்க, இந்த சிவலிங்கத்தை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. சிவன் சிவ சிவன் ராத்திரி அன்னைக்கு நம்ம கண்ணு விழித்து நம்ம வந்து சிவனுக்கு வந்து நாலு கால பூஜையும் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு முதுகு தண்டுவடம் வந்து ரொம்ப நல்லது. அது வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அங்கே வந்து சூப்பர் சிங்கர்லாம் வர்றாங்க, கண்டிப்பாக போயிட்டு வாங்க.